வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம பேசப் போறது அசத்தலான அழகோடு மனிதர்களை மட்டுமல்ல, முழு இயற்கையையும் கவர்ந்திருக்கும் ஒரு பறவையான பச்சை கிளி பற்றிதான். பச்சை கிளி ஒரே சமயம் நம்மள சிரிக்கவும் வைக்கும், ஆச்சரியப்படுத்தவும் வைக்கும். இதன் அழகு, குரல், துல்லியமான பறக்கும் திறன் பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பச்சை கிளி பேசும் திறனுக்காக உலக புகழ் பெற்றது. மனித குரல்களை சுலபமாக கற்றுக்கொண்டு அவற்றை அப்படியே பேசும் திறன் இதற்கு அதிக ஆர்வத்தையும் அழகையும் சேர்க்கின்றது. பச்சை கிளிகள் மனிதர்களுடன் எளிதாக பழகக்கூடியவை. அவை நமக்கு ஒரு நண்பராக மாறி நம்முடன் நிறைய நேரம் செலவிடுவதாக இருக்கின்றன. பச்சை கிளிகள் அதிகம் மனிதர்களுடன் உறவுகளை பராமரிக்கின்றன. அவை மனிதர்களின் குரலை உணர்ந்து அதன் மூலம் அவர்களுக்கு அணுகும் முறையை சுலபமாக விரும்புகின்றன. நாமளே கற்றுக்கொள்ள ஒரு வாரம் வேண்டுமெனில் கிளி சில தினங்களிலேயே எந்த வார்த்தையையும் கற்றுக்கொண்டு அதனை பர்ஃபெக்ட்லி ரிப்பீட் செய்யும். இதனால் நம்முடைய வீடுகளிலும் பச்சை கிளி சின்ன அன்பு பறவையாக இருக்கிறது. இந்த அழகிய பறவையின் அடையாளம் இதன் பச்சை நிறமே. இது இயற்கையோடு ஒட்டிய ஒரு சிறந்த அதிசயம். சில கிளிகளுக்கு மூக்கு அருகே சிவப்பு அல்லது மஞ்சள் நிறமும் கூட இருக்கும். இது இயற்கையின் பச்சை நிறத்துடன் கலந்து இருப்பதால் கிளியின் அழகை மேலும் கூட்டுகிறது. பச்சை கிளிகள் மிகவும் பரந்த பகுதியைத் தாண்டி வாழ்கின்றன. ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தெற்காசிய நாடுகளில் அதிகளவில் காணப்படுகின்றன. பச்சை கிளிகள் வெப்பமான மற்றும் மிதமான சூழல்களில் அதிகம் வாழ்கின்றன. தங்கள் வாழ்விடத்தை எளிதாக தேர்ந்தெடுக்கும் தன்மை இவற்றின் மிகப்பெரிய பலம். கிளிகளுக்கு மிகுந்த அறிவாற்றல் உள்ளது. அவர்கள் விளையாட்டுகளையும் புதிர்களையும் விளையாடும் திறன் கொண்டவை. நம்மிடம் நாம் கொடுக்கிற அறிவுறுத்தலின் படி செயல்படக்கூடிய திறன் அவற்றை மற்ற பறவைகளிடமிருந்து மிகவும் தனித்தன்மையுடையதாக மாற்றுகிறது. பச்சை கிளிகளுக்கு பழங்கள் மற்றும் விதைகள் மிகவும் பிடிக்கும். அவற்றின் நீண்ட மூக்கு எந்த விதையாக இருந்தாலும் சுலபமாக உடைத்து சுவைத்துவிடும். சில நேரங்களில் இவைகள் உணவு தேடுவதில் அதிக சுறுசுறுப்பாக இருக்கும்போது பார்க்க மிக நகைச்சுவையாக இருக்கும். பச்சை கிளிகளின் சராசரி வாழ்நாள் இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை இருக்கும். சில இனங்களுக்கு இது இன்னும் நீடிக்கும். அவற்றின் ஆரோக்கியமான வாழ்க்கை அவற்றின் ஆரோக்கியமான உணவுக்கு நேரடி தொடர்புடையது. பச்சை கிளிகளுக்கு மிகவும் சிறப்பான நெடுதூரம் பயணிக்கக்கூடிய பறக்கும் திறனுண்டு. ஒரே நேரத்தில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய இந்த பறவைகள் மனிதனின் கார்கள் மற்றும் பைக்குகளுக்கு போட்டி கொடுக்கக்கூடியவை. கிளிகளுக்கு நண்பர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். அவற்றை தனியாக வைக்காமல் கூட்டமாக வளர்த்தால் அவை மகிழ்ச்சியுடன் வாழும். கூடுதலாக கூட்டமாக இருக்கும்போது கிளிகள் கூடுதல் புத்திசாலித்தனமாகவும் செயல்படும். கிளிகள் தங்கள் துணையை மிகப்பெரிய அன்புடன் பாராட்டும். ஒருமுறை துணை சேர்ந்த பிறகு அவை அதே துணையுடன் வாழ்ந்து முடிக்கும். இது அவற்றின் காதல் இயல்பு மட்டுமல்ல, அதன் குறியீடாகவும் பார்க்கப்படுகிறது. பச்சை கிளிகள் நமக்கு மிகத் தெளிவாக மனித குரல்களைப் போன்று பேசக்கூடியவை. இது ஏன் என்றால் அவற்றின் வாய்க்குள் உள்ள சிறப்பு அமைப்புகள் அவற்றை ஒரு நேச்சுரல் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆக்குகிறது. பச்சை கிளிகள் தங்கள் உடலை மிக மிக கவனமாக சுத்தம் செய்கின்றன. கிளிகள் நன்கு சுத்தம் செய்யும் அளவுக்கு அவற்றின் தாடி பகுதி, கழுத்து பகுதி மற்றும் பின்புறம் மிகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். பச்சை கிளிகள் மிகவும் புத்திசாலிகளாக இருப்பதற்காக அறியப்படுகின்றன. அவை பரிசோதனை, கற்றல் மற்றும் மெமரி திறன் கொண்டவை. சில கிளிகள் புதிர்களை தீர்க்கவும், கிண்ணங்களை திறக்கவும் குறிப்பிட்ட செயல்பாடுகளை மிகவும் சுலபமாக கற்றுக்கொள்ளும். பச்சை கிளிகள் அதிகம் செயற்படும் நேரத்தில் அதிகமாக பேசுகின்றன. காலை நேரத்தில் அதிகமாக உணவு தேடும் போது அவை குறைந்த நேரத்தில் அதிக செயல்பாட்டைச் செய்கின்றன. பச்சை கிளிகள் ஒரு விரைந்த நிலையில் தங்கள் பற்களை பயன்படுத்தி பின்வாங்கி செல்லும் திறன் கொண்டவை. இது அவற்றின் வேகத்தை மேலும் அதிகரிக்க உதவுகிறது. பச்சை கிளிகள் வறண்ட காலங்களில் கூட சூரியனின் பிரபஞ்சத்தை எளிதாக சமாளிக்கவும் தண்ணீர் மற்றும் உணவு தேடலுக்கு புறப்படவும் மிக திறமையானவை. பச்சை கிளிகளின் ஒரு சில வகைகள் சிறிய மாந்தரின் தோற்றத்தைப் போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த தோற்றம் பறவையின் அழகை மேலும் அதிகரிக்கின்றது. ஆண் மற்றும் பெண் கிளிகள் இடையே ஒரு சில வேறுபாடுகள் உள்ளன. பெண் கிளிகளை விட ஆண் கிளிகள் பொதுவாக செழுமையான நிறத்துடன் இருக்கின்றன. பச்சை கிளிகள் அனைத்து ஊட்டச்சத்தையும் விரும்புகின்றன. அதே நேரத்தில் அவற்றின் உணவு பழக்கங்கள் சூழல் மாறுதலுக்கு உட்பட்டு மாறும். சில பச்சை கிளிகள் அவை வாழும் இடத்திற்கு ஏற்ப விதைகள், பழங்கள் மற்றும் பழக்கங்கள் அனைத்தையும் விரும்பும். பச்சை கிளிகள் வெப்பமான மற்றும் ஈரமான இடங்களில் வாழ்ந்தாலும் அவை நகர்ப்புற பகுதிகளில் உள்ள பூங்காக்களில் அல்லது சமையல் அறைகளிலும் எளிதாக வாழ முடியும். பச்சை கிளிகள் பல பண்பாட்டு மற்றும் பாரம்பரிய நிகழ்ச்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவில் பச்சை கிளிகள் தெய்வீக அல்லது திருவுச்சொல் என்று கருதப்படுகின்றன. அது ஒரு பாக்கியம் மற்றும் மகிழ்ச்சி கொண்டிருப்பது என்று நம்பப்படுகிறது. மேலும் சில இடங்களில் இந்த கிளிகள் நம்பிக்கையான சிறிய பறவைகள் என்று மத்திய பிரதேசத்தில் பூஜைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. பச்சை கிளிகளின் பறக்கும் விதம் மிக அழகானது. அவை ஒரு இடத்திலிருந்து வேகமாக விட்டு எட்டும் போது அதன் பற்கள் கவனமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். பச்சை கிளிகள் தங்கள் பறவை காற்றோட்டத்தில் ஈரமாகவும் நீளமாகவும் பறக்கின்றன. பச்சை கிளிகள் இரு நுணுக்கமான மூக்குகளை பயன்படுத்தி பொருட்களை தேடுவது மற்றும் அவற்றை பாதுகாப்பாக குவிக்கும் திறன் கொண்டவை. இது அவற்றை வேகமான பொருட்களை பாதுகாப்பாக தேர்ந்தெடுக்க உதவுகிறது.
பச்சை கிளிகள் அதிகமாக இடமாற்றம் செய்யும் பறவைகள் ஆகும். அவை தனித்துவமாக இரு இடங்களுக்குள் பயணம் செய்யக்கூடியதாகவும் தங்களின் புள்ளிகளின் சுழற்சி முறையை முடிக்கவும் திறமைசாலிகளாக இருக்கும். பச்சை கிளிகளுக்கு உணவுக்கான விருப்பங்கள் குறிப்பாக வெறுமனே பழங்கள் மற்றும் விதைகள் மட்டுமல்லாமல் அதன் பின்புறம் ஒரு எளிதான முறையில் கிளிகள் வழிவகுக்கின்றன. அவை கொஞ்சம் காரமான பழங்களையும் விரும்புகின்றன. பச்சை கிளிகள் எளிதில் பழகக்கூடிய பறவைகள். மேலும் அவற்றின் அழகிய குரலால் அவை பல வீடுகளில் மிகவும் பிரபலமாக உள்ளன. அவைகள் மனிதர்களுடன் அதிக நெருங்கிய தொடர்பில் இருந்து அவர்களது இன்பத்தை பகிர்ந்து கொள்கின்றன. பச்சை கிளிகள் ஒரே துணையை வாழ்நாளில் தேடுவேன் என்ற ஒரே காதல் கொள்கையுடன் வாழும் பறவைகள் ஆகும். அவைகள் ஒரே கூட்டத்திலிருந்து இருவராக சாப்பிடுவார்கள். பெண் கிளி தனது ஆண் கிளியின் அருகிலேயே இருக்கும். பச்சை கிளிகள் மிகவும் சமூக பறவைகள். அவை மனிதர்களை மிகவும் அன்பாக அணுகி வாழ்வதையும் மற்ற கிளிகளுடன் கூட்டமாக செயல்படுவதையும் மிகவும் விரும்புகின்றன. அவைகள் சமூக ரீதியில் இருந்தும் அதிக அறிவு கொண்டதும் செயல்படும். பச்சை கிளிகள் சில நேரங்களில் பழக்கங்களை கண்டறிவதில் மற்ற கிளிகளைக் காட்டிலும் மாறுபடுகின்றன. அவை மிகுந்த வேகமாக ஊட்டச்சத்துக்கள் தேடி சுற்றும் போது பல புதிய வழிகளில் தங்கள் உணவுகளை தேடுகின்றன. பச்சை கிளிகள் மனிதர்களுக்கு மிகவும் தனித்துவமான பறவைகள் ஆகும். அவை தனக்கே சுதந்திரமான குணத்தை வெளிப்படுத்துகின்றன. அவை பெரும்பாலும் தனித்து இருப்பதை விரும்புகின்றன. ஆனால் அவைகள் மனிதர்களுடன் ஒரு உறவு வைத்திருக்கும் போது அவை அந்த உறவை மிக மகிழ்ச்சியுடன் கடைபிடிப்பவை. பச்சை கிளிகள் ஒவ்வொரு நேரமும் மிக பெரிய உறுதுணையை பெற வேண்டும். அவை பின்வாங்கும் அல்லது சொந்தமாக செய்யும் போது மட்டுமே தன் உறுதிப்பாட்டை காட்டும். பச்சை கிளிகளுக்கு சுற்றுச்சூழல் மாற்றங்கள் அதிகம் பாதிப்புகளை உண்டாக்குகின்றன. மரங்களை அழிக்கின்றது மற்றும் தண்ணீர் விலகியுள்ள இடங்களில் அவற்றின் வாழ்வு பாதிக்கப்படுகின்றது. பச்சை கிளிகள் உணவுகளை மறந்து போகாமல் பிறகு நினைவுகூர்ந்து அதை தேடும் திறனை கொண்டவை. அவைகள் இடத்தைப் பற்றிய நினைவுகளை மாறாமல் வைக்கக்கூடிய திறன் கொண்டுள்ளன. பச்சை கிளிகள் உலகின் பல பகுதிகளில் நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி தருவதாக பார்க்கப்படுகின்றன. சில சமூகங்களில் பச்சை கிளியை நன்மையின் அடையாளமாகவும் மகிழ்ச்சியினாலான வாழ்க்கையின் உச்சமாகவும் கருதுகின்றனர். இவ்வாறு பச்சை கிளி அனைத்திலும் ஒரு அற்புதமான வாழ்வு மற்றும் அறிவாற்றல் கொண்ட பறவையாக விளங்குகின்றன. அவற்றின் அழகு, மனோரம் மற்றும் அறிவுக்கேற்ற பயிற்சியுடன் இந்த பறவைகள் ஒவ்வொருவரையும் கவர்ந்திழுக்கும். நீங்கள் ஒரு பச்சை கிளியை வளர்த்தால் அதன் தினசரி செயல்பாடுகள் உங்கள் வீட்டுக்கு ஓர் அழகிய இசையாகவே மாறும். அது ஒரு குயவனின் குரல் போல சத்தமாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கும் அதிசய திறனை மறுக்க முடியாது. பச்சை கிளிகளுக்கு மனிதர்களுடன் பழகும் திறனே இதை அனைவரின் கனவு பறவையாக மாற்றுகிறது. இதை வளர்க்கும் போது அது மனிதர்களுடன் பேச்சு விளையாட்டு மற்றும் சின்ன சின்ன செய்கைகளில் ஈடுபடுவது அதை இன்னும் தனித்துவமாக்குகிறது. இப்போதும் பச்சை கிளி நம் சுற்றுச்சூழலில் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இது சில பகுதிகளில் இனம் அழியும் நிலைக்கு வந்துள்ளது. நம் பறவைகளுக்கு உரிய பராமரிப்பு அளிக்காவிட்டால் இயற்கையின் அழகு பாதிக்கப்படலாம்.